ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கிறதுக்கு அகோரிகள் பிரயோகம் செய்யும் பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியக்கட்டில் கள்ளக்காதல் இந்த மாதிரி மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா நல்ல ஒரு கை மேலே பலன் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பூஜை முறை தான் இது. இது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அமாவாசை நாளைக்கு தான் இது நீங்கள் முதல்ல செய்கிற மாதிரி இருக்கும், ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் முதல்ல வெள்ளெருக்கனுடைய பூவு, அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தொட்டால் வாழையினுடைய வேர், அது கூடயே வில்வ விதை, இது கூட பச்சரிசி மாவு, அதே மாதிரி அது கூடயே நீங்கள் சிறிதளவு சுடலை சாம்பல், இது எல்லாத்தையும் முறையாக சேகரித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை நல்லா இடித்து கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து பவுடர் மாதிரி சூரணம் செஞ்சுக்கிறீங்க. சூரணம் செய்து அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இழுப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பாவை பிடிக்கணும். சரிங்களா? இழுப்பெண்ணெய் அப்படி இல்லைன்னா கற்பூர தைலம், கற்பூர தைலம் விட்டு பாவை பிடிச்சிங்கன்னா நல்ல ஒரு அதீத ஆற்றல் மிக்கதாக வேலை செய்யும். அப்படி அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் பாவை பிடிக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பாவை பிடிக்கணும். இரண்டு பாவை, ஆண் பாவை பெண் பாவை பிடிச்சு முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதை வந்து நீங்கள் வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு, அது கூடயே வந்து சிறிதளவு எலுமிச்சம்பழத்தினுடைய தோல், காட்டு எலுமிச்சம்பழமாக இருக்கணும், காட்டு எலுமிச்சம்பழத்தினுடைய தோலையும் வந்து நல்லா அது கூட சேர்த்து முறையாக இதையும் இடித்து இதையும் வந்து நல்லா சூரண மாதிரி செஞ்சு அதில் வந்து நீங்கள் இந்த எந்திரத்தை வரையணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய 5 திசையில், சரிங்களா, அதாவது எப்படின்னா ஸ்டார் மாதிரி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எலுமிச்சை மலத்தை அரிஞ்சு குங்குமம் மஞ்சள் குங்குமம் மஞ்சள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அது மேலே தடவி நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு அதனுடைய மையப்பகுதியில் இந்த பாவையை வச்சிடணும். பாவையை வச்சுக்கிட்டு இதற்குண்டான காராம்பசு நெய் தீபம் முனை ஏற்றிக்கணும். காராம்பசு நெய் தீபம் முனை ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். காராம்பசு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வில்வ ஓடு இருக்கு இல்லைங்களா, வில்வ பழத்தினுடைய ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஓட்டில் தான் காராம்பசு ஊற்றி தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். தீபம் ஏற்றி இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான மந்திரம், சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 உருவ உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று நீங்கள் வந்து அதை சுற்றி உடச்சிட்டு இந்த இரண்டு பாவை எல்லாமே பூரா அப்படியே அந்த பீடத்தோடு எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் கீழே வச்சிருக்கீங்களே தலை வாழையில, அதோட எடுத்து ஒரு ஆணை கட்பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அதில் வந்து அந்த மரத்தினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த நீங்கள் பூஜை பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த சட்டியை உள்ளுக்குள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே ஒரு காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவர்களுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை 21 தடவையோ 108 தடவையோ உச்சாடனம் கொடுத்து சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கனாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளவு நாட்களாக இருந்தாலுமே அவங்க மீண்டும் வர்றது கண்கூடாவே பார்க்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையை தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.